அன்பான மக்களே, நம்மளோட மகாநதியில் இன்றைக்கான எபிசோடில் வந்து ஒரே ஒரு விஷயம், செம்ம விஷயம் நடந்ததுங்க. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, விஜய் வந்து காவேரி மேலே வச்சிருக்கிற நம்பிக்கை அப்படிங்கிறதான். காவேரி என்ன தேடி வருவா அப்படின்னு சொல்லி பயங்கரமாக ஒரு ஆழமான ஒரு நம்பிக்கை வச்சுருக்காரு. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனால் காவேரி வராங்க வரல, அது அப்புறமா பார்ப்போம். ஆனால் அவரோட நம்பிக்கை. இப்போ தாத்தா வந்து அங்கே போயிட்டு வரார் இல்லையா, வந்தப்போ வந்துட்டு பாட்டி கேட்குறாங்க, என்னங்க ஆச்சு, காவேரி என் வீட்டில் என்ன சொன்னாங்க அப்படின்னு சொல்லி பாட்டி கேட்கும்போது தாத்தா சொல்கிறாங்க, சாரதா வந்து அவளோட சுயமரியாதையை விட்டு கொடுக்கக்கூடாதுன்னு நினைக்கிறா, அதனால் வந்து காவேரியை விடலை அப்படின்னு சொல்லி வந்து பாட்டிக்கிட்ட சொல்கிறாங்க. அப்போ பாட்டி சொல்கிறாங்க, என்னங்க பொண்ணோட வாழ்க்கையை சரி பண்ணணும்னு தானே பார்ப்பாங்க, இவங்க ஏன் இப்படி பண்ணுறாங்க, விஜய் பண்ணது தப்பு தான், அவன் கான்ட்ராக்ட் போட்டது நானும் ஒத்துக்கலை, எனக்கும் சரியில்லை, ஆனால் இப்போ வந்து எல்லாமே மாறி வருது இல்லையா, அவன் வந்து பொண்டாட்டியாக நான் ஏற்றுக்கிறதுக்கு ரெடியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லும் போது இந்த சாரதா கொஞ்சம் இறங்கி வரலாம்ல பொண்ணோட வாழ்க்கைக்காக அப்படின்னு சொல்லி தாத்தாட்ட வந்து பேசுகிறாங்க. பேசிகிட்டு இருக்கும்போது தாத்தா சொல்கிறாரு, நீ சொல்கிறது சரிதாம்மா, ஆனால் அவங்க இந்த மாதிரி முடிவு எடுத்திருக்காங்க, என்ன பண்ணுறது, அம்மா இடத்துல இருந்தால் நம்ம அந்த மாதிரி இந்த மாதிரி பேச மாட்டோம் அப்படின்னு சொல்லி அவர் வந்து சாரதாவுக்கு சப்போர்ட்டாக பேசுகிறாரு. பரவாயில்லைங்க, நான் போய் பேசி பார்க்குறேன், நீங்கள் போய் பேசுனீங்கல்ல அதுக்கு நான் போய் பேசி பார்க்குறேன், என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி சாரதாட்ட நான் பேசுகிறேங்க அப்படின்னு சொல்லி பாட்டி வந்து போகிறாங்க. போகிறப்ப வந்து விஜய் வந்து வேணா தாத்தா வேணா பாட்டி, நீங்கள் இப்போ யாரும் போகாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவார். ஏப்பா அப்படின்னு சொல்லி பாட்டி கேட்பாங்க. இல்லை பாட்டி, தாத்தா உங்ககிட்ட சொன்னதை எல்லாமே நான் கேட்டுட்டு தான் இருந்தேன், அதனால் வந்து எனக்கு வந்து எதுவுமே நீங்கள் போய் பேச வேண்டாம், அவமானப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லி விஜய் சொல்லுவார். அப்போ லாஸ்ட்டாக எனக்கு ஒன்றே ஒன்று சொல்லுங்கள் தாத்தா அப்படின்னு சொல்லும்போது, என்னப்பா அப்படின்னு சொல்லும்போது, காவேரி என்ன சொன்னா அப்படின்னு சொல்லி விஜய் கேட்பார். காவேரி அழுதுகிட்டே இருந்தாப்பா, சாரதா வந்து காவேரி பேசவே விடலை அப்படின்னு சொன்னோன்னே அப்போ எனக்கு இதுலேருந்து ஒரு விஷயம் தெரியுது அப்படின்னு சொல்லி விஜய் சொல்லுவார். என்னப்பா அப்படின்னு சொல்லி தாத்தா கேட்டோன்னே, காவேரி என்னை தேடி வருவா தாத்தா, எனக்கு நம்பிக்கை வந்துடுச்சு, காவேரி எப்போவுமே என்னை தான் நினச்சிட்ருக்கா, என்னை விட்டு பிரிய மாட்டா அப்படின்னு சொல்லி அவ்வளோ நம்பிக்கையாக வந்து விஜய் வந்து தாத்தா கிட்டே பாட்டிக்கிட்டே சொல்கிறாரு. அப்போ தாத்தாக்கு சொல்லிட்டு போயிடுவார் விஜய். அப்போ போனதுக்கப்புறமா பாட்டி தாத்தாவும் என்னங்க இவ்வளோ இதாக சொல்லிட்டு போகிறான் அப்படின்னு சொல்லி பாட்டி சொல்லுவாங்க. அவனுக்கு தாம்மா தெரியும் அவன் வாழ்ந்திருக்கான்ல அப்படின்னு சொல்லி பாட்டிக்கிட்ட தாத்தா சொல்லுவார். சரின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா ராகினி வந்து இவங்க பேசுகிறத ஒட்டு கேட்டுட்டு இருந்திருப்பாங்க. உடனே வந்துட்டு அவங்க அப்பாவுக்கு பசுவுக்கு போனை போடுவாங்க. போனை போட்டு, அப்பா இந்த மாதிரி அவங்க வந்து போய் பேசுனாங்க, அவங்க வந்து காவேரி அனுப்ப மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. முக்கியமாக தாத்தா ஒரு விஷயம் சொல்லியிருப்பார், வீடை காலி பண்ணிக்கிறோம் நாளைக்கேவோம் அப்படின்னு சொல்லி வந்து தாத்தா வந்து விஜய் கிட்ட சொல்லுவார். அவங்க சொன்னாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ கஷ்டமாயிரும் விஜய்க்கு. இப்போ விஜய் என்ன சொல்லுவார், என்ன ஏன் அவங்க காவேரி என்னை விட்டு பிரித்து கூட்டிகிட்டு போகணும், வீடை காலி பண்ணுறதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் தாத்தா, அதை என்ன காவேரி என்னை விட்டு போக நான் விட மாட்டேன், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவார் தைரியமாக. அதை ராகினி கேட்டுருவாங்க. கேட்டுட்டு அவங்க அப்பாட்ட சொல்லுவாங்க, வீடை காலி பண்ண போகிறாங்களாம்ப்பா இப்போ சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, ஆனால் விஜய் வந்து நான் காலி பண்ண விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி ராகினி வந்து அவங்க அப்பாட்ட சொல்லுவாங்க. அப்புறம் வந்து அவங்க அப்பா சொல்லுவார், பசுபதி இதெல்லாம் நான் பார்த்துக்கிறேம்மா, அவங்கள எப்படி பிரித்து நடுத்தரு கொண்டு வரேன்னு மட்டும் பாரு அவங்க குடும்பத்தை அப்படின்னு சொல்லி பயங்கரமாக வந்து பசுபதி பிளான் போடுறாரு. அன்பும் பசுபதி பிளானை போடுறாங்க. பிளானை போட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து என்ன பண்ணுறாங்க, இந்த பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கங்கா வந்து என்ன பண்ணுறாங்க, வீட்டில் வந்து அவங்க அம்மா வந்து பயங்கரமாக வந்து பேசிகிட்டு இருப்பாங்க இல்லையா? பேசிகிட்டு இருக்கிறப்ப வந்து வெளியில் வந்து நின்று பார்த்துட்டு இருப்பாங்க காவேரி. அந்த ஒரு சுச்சுவேஷன் வந்து பயங்கரமாக இருந்தது. காவேரி பார்த்துக்கிட்டு இருக்கும்போது விஜய் மேலே நின்று பார்த்துக்கிட்டு இருப்பார். அந்த இடத்துல அந்த கங்கா அந்த வேலையை பண்ணியிருக்க வேணாம் அப்படிங்கிறது தான் என்னோடது. அது வந்து நம்ம தங்கச்சி ஏன் எவ்வளோ விஷயம் நம்மக்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கா, அப்போ அவளோட மனசில் எவ்வளோ ஃபீலிங்ஸ் இருக்கும் அப்படிங்கிறத அவங்க வந்து உணரணும் அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் வந்து அவங்க என்ன பண்ணிட்டாங்க, வாடி வாடி அப்படின்னு அம்மா சாரதாவுக்கு மேலே கங்கா என்ன பண்ணிட்டாங்க, தர தரன்னு இழுத்துட்டு போயிட்டாங்க. அது வந்து கொஞ்சம் ஒரு மாதிரியாக தான் இருந்தது. இருந்தாலும் பரவாயில்லை அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு விஜய் காவேரியை மட்டும் எடுத்து பேசணும் அப்படின்னா இந்த இடத்துல நான் குறிப்பிட்டு சொல்ல வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் வந்து காவேரி மேலே வச்சிருக்கிற நம்பிக்கை, காவேரி எந்த அளவுக்கு விஜய் மேலே நம்பிக்கை வச்சுருக்காங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு இது கூட கிடையாது. ஏன் அப்படின்னா எல்லாமே வந்து அதாவது சஸ்பென்ஸாகவே வச்சு வச்சு காவேரிக்கிட்ட எதுவுமே சொல்லாதால காவேரிக்கு பயம் இருக்குது, விஜய் மேலே நம்பிக்கை போயிடுச்சு அப்படிங்கிறதான்.